Hello guys, welcome back to my channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னே வீடியோவில் நீங்கள் பார்த்துப்பீங்க. எங்களோட சமாஜி வந்து ட்ரிப் ஒன்று போயிட்டு இருந்தோம். ஏன்னா அப்போ இப்போ வந்திக்கிறோம் எங்கண்டா நம்மளோட ட்ரிப்புக்கு, அதாவது இன்றைக்கி டே டூ டே டூ நைட்டில் நாங்கள் இப்போ வந்து எங்களோட கமத்துக்கு வந்திக்கிறோம். உங்களுக்கு பேக்ரவுண்டை பார்த்தா தெரியும், மரங்கள்லாம் மீக்குது. இப்போ எங்களோட கமத்துக்கு வந்திக்கிறோம். என்னென்னு சீன்னு சொன்னால், நாங்கள் இப்போ வந்து நைட் சாப்பாடு ஒன்று சமைச்சு நம்மளோட சமாஜியோட பாருங்கள், அக்கிலிக்கிறாரு, பின்னுக்கு நம்மளோட சமாஜி இருக்குது. எல்லாரோட சேர்ந்து இப்போ நைட் ஃபன் மூமெண்ட் வந்து இப்போ நாங்கள் இங்கே வந்து ஒரு சாப்பாடு ஒன்று, இதை பேர் என்ன, டொலாபினா டொலாஃபின்னு சொல்லக்கூடிய புதிய மலேசியாவிலேருந்து கோக்கியில் இறக்குமதி செஞ்சு மிகவும் த்ரில்லிங்கான முறையில் ஒரு சமையல் ஒன்று நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகிக்கட்டும், இல்லாட்டி ஹாஸ்டலில் எங்கே இருக்கிற சமைச்சு சுயமாக சாப்பிட்ற ஆட்களாகிக்கட்டும், உங்களுக்கும் இது இந்த கோக்கில அதாவது என்ன மெத்தட்ஸ், சமைக்கிற மெத்தட்ஸ் வந்து மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லு, நான் வெட்டுறேன். அடே ரிஸ்லான் ரிஸ்லான் டேய்
பொடிச்சு பொடிச்சா வெட்டி போட்டு
பதினாறு.
தம்பி தம்பி அதில் கொஞ்சம் போடும்.
எங்கட மெயின் கோக்கி வந்துக்கிறாரு முகமது ஆசிம். ஓ
இதை கொஞ்சம் நீங்கள் என்ன நீங்கள் என்ன நான் சொல்கிறேன் சார், மலேசியாவில் சமைச்சேன் டூரிஸ்ட் ஹோட்டல்.
மலேசியா. ஓ இவ்வாறான இந்த இந்த மூமெண்ட்டுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமா
நாங்கள் மெயின்
அடி எவ்வளோ போடுறியா?
இருக்கீங்க. இந்த வயல்ல இப்படி ஒரு காட்டுல இப்படி ஒரு சமைக்கிறதுக்கு நீங்கள்
இப்படி தான். இப்போ என்ன விஷயம்னா, நான் வந்து இந்த நட்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு ஆளாக தான் இருக்கிறேன் இந்த இடத்துல.
ஓகே. எங்கட இந்த சமையலுக்கு வந்து இது எல்லாம் இம்ப்ரூவ் பண்ண ஒரு ஆள் இருக்கிறாரு முகமது அக்கீல்.
ஆ மொமட் மொமட் அகில்
அவரையும் கொஞ்சம் காட்டுங்க.
அகில, உன்னோட பின்னுக்கு உன்னோட டிஷர்ட்டு பேரை காட்டு.
டிஷர்ட் அக்கீல் பேரை கொஞ்சம் காட்டுங்க.
ஆ,
ஆ
கிராமத்து சமையல்.
கிராமத்து சமையல்.
no, this is a village food, no you understand?
yeah yeah
அந்த இறைச்சியல் டேஸ்ட் பார்க்குற அப்படி ஏற்பாடு
அப்படி எனக்கு வந்து கண்ணால் பார்த்தா அதில் டேஸ்ட் எப்படிங்கன்னு விளங்கும்.
அடி. ஆ
நான் ருசி பார்க்க தேவையில்லை.
இஸ்லாம், நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
நாங்க இப்ப டொல்பின் ஒன்று செய்ய போறோம். ஒரு புடி எல்லாரும் வாங்க.
எங்க
ஓகே கேஸ், பாருங்கள், நம்ம இப்போ வந்து நைட் சாப்பாடு டொல்ஃபின் ஒன்று செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்குரிய கலவையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. முதல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். இப்போ பாருங்கள், இப்போ ரிஸ்லாம் என்ன கலவையெல்லாம் நீங்கள் போடுறீங்க?
இப்ப நாங்க வந்து தேங்காய் எண்ணெயும் பீட்ரூட்டையும் கரட்டை கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்றோம்.
ஆ, பீட்ரூட்டா?
என்னடா யோசிக்குவோம் கறி தான் காய்ச்ச போறேன்.
ஆ, வேறு என்ன போட்டு போகிறீங்க?
மரம். இப்ப நாங்க கரட்டை வந்து சேர்த்திக்கிறோம்.
ஆ, இப்போ வந்து நம்ம முதல்ல கறி காய்ச்ச போகிறோம் வேணா.
ஓ கரட்டை சேர்த்திக்கிறோம். அப்படியா?
ஆ,
இது ஒரு ஜாதி கறி.
வேற மசாலா கறி, குருமா குருமா கறி.
எங்களுக்கு கடைசி டொல்ஃபின் நீங்கள் தந்தீங்கன்னா சரி. அனுஷ்லாம் டொல்ஃபின் வந்தா சரி.
என்ன பாடுபடும் டொல்பின் தான் சரி. ஓ இப்போ எங்கட இங்க என்ன காட்டு கொஞ்சம் இப்போ எங்கட மெயின் கோக்கி வந்துக்கிறாரு முகமது ஆசிப்.
தம்பி தம்பி அதில் கொஞ்சம் போடும்.
ஓ
அதில் கொஞ்சம் நீங்கள் என்ன நீங்கள் என்ன நான் சொல்கிறேன் சரி, சொல்கிற மாதிரி சரி.
எங்கேருந்து வாரீங்க பஸ்ஸா நீங்க?
அடுத்து என்ன தர கொண்டு ஆ தம்பி அதை கொட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொட்டும், கொஞ்சம் கொஞ்சம் கொட்டும், கொஞ்சம் பொறுமையாக கொட்டும்.
அடுத்தியா
ஆ ரைட். நான் மலேசியாவில் சமைச்சேன் டூரிஸ்ட்.
மலேசியா. ஓ எத்தனை வருஷம்?
நான் தான் மெயின் chef. தம்பி தூள் எல்லாம் கொட்டுங்க சரியா. கொஞ்சம் பெரட்டுங்க பெரட்டுங்க, குயிக்காக பெரட்டுங்க, டைம் போகுது.
ஆ இந்த போகணுமா? எப்போ போறீங்க இன்ஷால்லா கூட?
நான் இன்ஷால்லா ஒரு டூ வீக்ஸில் போகணும் மலேசியா.
டூ வீக்ஸ். என்ன விஷயமா வந்தீங்க நீங்க?
நான் வந்து இங்கே ஓ
வந்து எங்களுக்கு ஒரு பெருமை. இந்த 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 வயல்ல வந்து தண்ணி ஊத்துவா பஸ்ஸா?
தம்பி நீங்கள் தண்ணி ஊற்றுங்க.
ஊத்தவா உள்ள ஊத்துவா?
ஓ ஃபுல்லாக ஊற்றுங்க, தண்ணி ஃபுல்லாக ஊற்று.
கோகி சொல்ற
போதுமா?
நல்லா ஊற்று, நல்லா ஊற்று, நீங்கள் ஊற்று, பயமெல்லாம் ஊற்று.
இன்னும் எடுக்கணுமா? இன்னும் எடுக்கணுமா?
நீங்க ஊத்தி கொண்டே இருங்க.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இருங்க, கொஞ்சம் இருங்க வா.
ஆ
தம்பி அந்த தூளை பாக்கெட் உடச்சி போடுங்களேன் நீங்கள்.
இந்த இந்த இவ்வாறான இந்த இந்த மூமெண்ட்டுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமாயிருக்கு.
அடி இவ்வளோ போடுறியா?
இந்த வயல்ல இப்படி ஒரு காட்டுல இப்படி ஒரு சமைக்கிறதுக்கு நீங்கள்.
இப்படி தான். இப்போ என்ன விஷயம்னா, நான் வந்து இந்த நட்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு ஆளாக தான் இருக்கிறேன் இந்த இடத்துல.
ஓகே.
இப்போ உங்களோட வேண்டுகோளுக்கு நாங்கள் தான் நான் அந்த இடத்துக்கு வந்து, இல்லாட்டி வந்திக்க மாட்டேன். நான் கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆறு வருஷமாக மலேசியாவில் இருந்தேன்னா.
இதுல ஈக்கிறாக்களை பத்தி சொல்லுங்க. இல்ல இவரே எப்படி சொல்லுவார்? இவர் மலேசியால நான் தான் உங்களை பத்தி சொல்லணும்.
ஓ
இப்ப எங்கட இந்த சமையலுக்கு வந்து இது எல்லாம் இம்ப்ரூவ் பண்ண ஒரு ஆள் இருக்கிறாரு முகமது அக்கீல்.
ஆ மொமட் மொமட் அகில் வாங்க
அவரையும் கொஞ்சம் காட்டுங்க.
அகில உன்னோட பின்னுக்கு உன்னோட டிஷர்ட்டு பேரை காட்டு.
பண்ணுங்க.
டீஷர்ட் அக்கீல் பேரை கொஞ்சம் காட்டுங்க.
ஆ
ஆ நம்ம
ஒரு கிழமையாக போடுறார் போல டீச்சர், மாற்ற இல்லைன்னும். ஆ
சரி, நம்ம இப்ப இப்ப சரி நம்ம கொஞ்சம் ஓகே சரி ஓகே அவ இவரை பேசுவோமா?
அது கொஞ்சம் சூடாகட்டும் விடுங்க, கொஞ்சம் கொதிக்க வைங்களேன் அது கொஞ்சம். ஓ அது அப்புறம் பேசும். நீங்கள் வந்து இறைச்சி தானே, இது கொஞ்சம் நார்மலாக கொதிக்க வைக்கணும்.
ஓ
காலில் சரிக்க போகுது.
ஓ அடு அடுத்தே வந்து மரக்கறி போடணும். மரக்கறி எடு, மரக்கறி எடு, மரக்கறி எடுத்து.
ஆ சும்மா தூக்கி
ஓ ஆத்தாம பேஸ் அவனோட தானே.
சொபின் சொபினோட போகணும்.
இந்த இதான் மரக்கறி ஃபுல்லாக எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி வச்சு தம்பி.
ஆ ஐயா ப்ரோ எண்ணெயில வெட்டி வச்சுக்கிறீங்க?
இது வந்து கரட்டிக்கு, வெங்காயமிக்கு, தக்காளிக்கு, வேறு வந்து லீஸிக்கு, இங்கே மேலுக்கு சைட்டாக ஒரு தலை உப்பு.
ஆ ஆ சரி ஓகே.
சரிதானே தம்பி? இதை வைங்க. இது கொஞ்சத்தில் போகணும், இது கொஞ்சம் கொதிக்கணும் ப்ரோ.
ஆ சரி ஓகே.
இது கொதிச்சு முடிய தான் இறக்கணும் உள்ள. நீ கொஞ்சம் மூடுங்க, தூசியை கஷ்டம் ஆகுது.
தண்ணி
என்னடா தண்ணி கிடாரம் கிடாரமா ஊத்தப்பட தான் செய்யுது.
தண்ணி தான்டா தேவை இதுக்கு.
அங்க இதுதானே
கோகிலானா என்ன செக் பண்ணுறீங்க? உப்பு
இப்ப வேற உப்பிக்கான்.
உப்பு போதா? உப்பு போதா? உப்பு போதும்,
உப்பு போதாதா?
போதுமா போதுமா?
போதாட்டி போட்டுக்கலாம், கூடுனா தான் சிக்கல்.
உப்பு போதும்.
இப்போ சரான் என்ன சரி, இப்போ இறைச்சி எடுத்து நம்ம பொரிக்கிறதா?
ஆசே
ஓ
உங்களோட போன் தாங்க.
எந்த ஃபோன் ரெஸ்ட்லாம் இல்லவா?
ம்
அந்த அங்கே சையாவுக்கிட்ட பார்
கோழிக்கு என்னடா கையை எந்த விட்டுட்டீங்க பார்த்தீங்களா?
தம்பி. எப்படி
கோழிக்கு இதில் என்ன ஐட்டங்களா நீங்கள் வச்சுக்கிறீங்க?
இல்லை பொரிச்ச கோழிக்கு, கரட்டிக்கு, வெங்காயமிக்கு, லேசிக்கு,
இவர் அந்த பாகுபாடு பார்க்க மாட்டாரு. அவரே செய்வார், எல்லாமே அவரே செய்வார்.
ஆ எல்லாம் அவரே செய்வாரா?
தக்காளி.
சரி, அப்போ நீங்கள் வச்சுக்கோங்க.
இவர் பெரிய கோக்கி தானே இவருக்கு.
ஓ நீங்கள் வச்சிங்க, இது காணும் அப்படி.
சொல்லுங்க. ஆளு உங்களுக்கு இப்போ சராசரி எத்தனை பேர் தேவை வேலை செய்யறது?
லைட்டை மறைக்காங்க.
ஹலோ உங்களுக்கு
பொசா, உங்களுக்கு இப்போ வேலை செய்யறது எத்தனை பேர் தேவை?
சராசரியாக இன்னைக்கு நான் மட்டும் செய்வேன். இப்போ நீங்களும் பழகுறதுக்காக வேண்டி இப்போ உங்களோட இங்கே நான் வச்சுக்கிறேன். நீங்கள் விரும்பினாக்க இங்கே நீங்கள் நில்லுங்க.
இப்போ எப்படி அந்த நாங்கள் அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் குடிக்கிறேன்னா எப்படி இந்த சமைக்கிற ட்ரிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லி தரேன்மா?
ஓ, அது சின்ன விஷயம். பெஸ்ட்டுக்கு வந்து சட்டியை கழுவணும். கழுவுற விஷயம் நீங்கள் வேண்டியதை போட்டு கழுவுங்க.
தண்ணியில கழுவுறதா இல்லாட்டி வேற எதுல கழுவுறதா?
மண்ணை போட்டு தேய்ச்சி கழுவிடலும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சட்டி கழுவி பழகணும். அது முடிய சட்டியை ஒரு ஓரமாக வைக்கணும்.
இன்னொன்று தானே பசா, இந்த எவ்வளோ எவ்வளோ சாப்பாட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ சட்டி தேவைன்னு அதை எப்படி நாங்கள்
அது அது வந்து நீங்கள் எத்தனை பேர் ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தர் எவ்வளோ திங்கக்கூடியன்று ஒரு மைண்டில் ஒரு மைண்ட் செட்டப் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்து போட்டு இப்போ இதுக்கு எத்தனை இந்த சட்டி வந்து சர்வசாதாரணமாக கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் மட்டும் சமைக்கணும்.
இதுலையா?
அது அது வந்து நான் வந்து ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால நீங்கள் பார்த்தோன்னே விளங்கு.
நீங்க அ- அடிக்கடி ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க சமைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை வேற எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ்?
நான் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அஞ்சூறு பேர் என்னை கீழே வேலை செஞ்சது சும்மா புரியுது. நாங்கள் அவ்வளோ பேரும் பழக்கி போட்டு நான் வந்து சும்மா
கம்பெனிக்கு மேலே வேலை செஞ்சீங்க இல்லை உங்களுக்கு கீழே?
கம்பெனிக்கு மேலே கம்பெனி மேலே பில்டிங் ஒன்று கட்டுப்படுது. அதால் அங்கனைக்கு போகல, அதுக்கு கீழே தான் இருக்கேன்.
இப்போ நீங்க சாப்பிடக்குள்ள அந்த இறைச்சியல் டேஸ்ட் பார்க்குற அப்படி ஏற்பாடு.
அப்படி எனக்கு வந்து கண்ணால் பார்த்தா அது டேஸ்ட் எப்படிங்கன்னு வழங்கும்.
அப்படியா?
நான் ருசி பார்க்க தேவையில்லை.
நீங்க அப்படி ஒரு சமையல்காரர் என்ன?
ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள். மலேசியாவில் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி?
ரெஸ்டாரண்ட்லாம் நான் இருக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு இந்த ஆஃப் டைமில் கொஞ்சம் கஷ்டம் அங்கே போகிறேன்.
ம்.
மற்ற ஃபுல் டைம்ட்டு நிற்கிறல்ல அங்கே.
அப்ப இவர் உங்களோட யார் பிஏவா?
ஓ, இவரை தான் நான் ஓ இவர் சிசியன்.
ஆ
இவரை தான் நான் இப்போ நல்லா ஃபுல்லாக பழகி எந்த இடத்த ஃபில் பண்ணக்கூடிய அடுத்த ஆள்னா இவர் தான். இவர் குயிக்காக ஒரு குயிக்காக மூவ் ஆகக்கூடிய ஒரு ஆள்.
இவரா?
ஓ, குயிக்காக செய்வார் எந்த விஷயமா.
இல்லை அகில், இப்போ என்ன செய்கிறீங்க?
இது இறைச்சியே பிஸ்டுக்கு உருத்தணும் ப்ரோ. என்னடா இது நாங்கள் அடிக்க போகிற டுவெல் பின், இது வந்து பாகிஸ்தான் டுவெல் பின் மெத்தட்.
ஆ.
அதால இந்த இறைச்சி உருத்தி தான் போடணும்.
ஆ.
அப்போ தான் வருது, சரியாக வரும். அது டேஸ்ட் பண்ணணும்டா உருத்தணும்.
ம்.
மலேசியால இருந்து எப்படி ஒரு ஃபிளைட்ல வந்தீங்க இல்லாட்டி ரெண்டு ஃபிளைட் மாறி வந்தீங்களா?
டச் டச் டச்சில் வந்து
இல்லை, என் சொந்த பிளேட்டு தான் வந்தேன் நான்.
சொந்த ஃபிளைட்டா?
சொந்த பிளேட்.
எங்க நீங்க ஃபிளைட்?
அந்த கையில் உங்களை கமத்துக்குள்ளே.
நானும் எங்களோட
மானத்தை நிப்பாட்டிக்கிறீங்க.
வாகனம் இந்த ஒரு மூணு வயல் தள்ளி அங்கிட்டேக்கு.
சொப்பர் யார்? டிரைவர் யாரு?
டிரைவர் வந்து இவர் செஞ்சாரு டிரைவிங். இவர் கொஞ்சம் ஹார்ட் வருத்தம் மிக்கிறதால ஹார்ட் பேஷண்ட்.
ஹார்ட் பேஷண்ட் அவரு.
இன்னொரு ஆளை வந்து நாங்கள் இறக்கணும். இல்லை கொஞ்சம் கதை கஷ்டமா இந்த புகை அடிக்கிறதால கண்ணுக்கு கொஞ்சம்
ஓ, நாங்கள் உங்களை எங்களை மாற்றோம், நீங்கள் உள்ளுக்கு போங்க.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
ரொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக போடு. அந்த சொல்லுங்க ஓ.
தம்பி. அடுத்து வந்து இந்த பரோட்டா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கைப்பிடி ஆளை போடணும்.
கொஞ்சம் கொஞ்சமா போட. எப்படி அளவுக்கு மேல இப்படி போடவா?
அப்படி போடணும்.
ரைட்.
குயிக் குயிக்காக போடணும்.
போடவா?
குயிக் குயிக்காக போடுங்க.
அவசரத்தில்
இப்படி போடவா பஸ்ஸா?
நீங்கள் போடணும், நீங்கள் போடணும், போட்டுட்டே
இப்படி போட்டால் தான் சரி. இப்படி போட்டால் தான் அந்த அளவு பார்க்கலாம் போல.
ஓ அப்படி தான் அளவு பாக்ஸ் வரும். தயிரை தான் கொஞ்சம் தயிரை பார்ப்போம். நல்ல கொஞ்சம் மேலே தண்ணி கொஞ்சம் வடிக்கணும் ப்ரோ.
நீரி ஒரு துண்டு
அதுக்குள்ள ஊற்றுங்க, பரவாயில்ல. தண்ணி காண இல்லை.
இதை வடித்து போட்டு தான் எடுக்கணும். அப்போ இதில் கொளுத்தி ஒழுங்காக விளங்கும், இல்லாட்டி தண்ணிக்கு சொல்ல கொளுத்தி காட்டாது.
கோக்கி மாரில இதுதான் கேட்கணும்.
ம் தயிர் தயிர்
ஆ தயிரை போடு, கொஞ்சம் கொஞ்சமாக போடு, கொஞ்சம் கொஞ்சமாக போடு.
இந்த தயிர் போடுற என்னது?
தயிர் வந்து இதான் டிக்தன்மை ஒன்று காட்டும். இதில் டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும், டிக்தன்மை ஒன்று காட்டும், தூக்கும் தூக்கலாக காட்டும்.
ஆ தூக்குனா சட்டியை தூக்குறதா இல்லாட்டி
இல்லை இல்லை இல்லை, ருசி.
இப்போ இந்த வாசத்துக்கு கீழே ஆத்துல உள்ள பண்டியெல்லாம் வரும்.
ஆ
ஓ
இவன் நம்மளை சமையலை முக்கிய போல இந்த ஆள்.
நீங்கள் எங்களோட சிசியாவில் கொஞ்சம் பேசுங்களே, அவரில் கொஞ்சம் பேட்டி காணுங்களே, அவரில் என்ன மாதிரி சமையல்.
ஆ இப்போ நீங்கள் உங்களோட பேர் என்ன சிஸ்டர்?
என் பேர் அகில்.
காணும்.
ஆ அப்ப அவர் செல்ல பேர் என்ன சொன்னாங்க உங்களோட பாஸ்?
அகில், அகில் முகமது.
உங்களோட சிஷியனுக்கு என்ன பேர் செல்ல பேர்?
தனஞ்சய.
அந்த இப்போ போட்ட கப்பங்க
தனஞ்சய், அகில் தனஞ்சய்.
தனஞ்ச
ஏன்னா இவர்
எனக்கு தனஞ்சயன் பேர்
வக்கீல் தனஞ்சன்னு சொ
மண்பட்டம்
வச்சது எங்கட பொஸ்ஸா தான்.
தனஞ்சயன் வச்சது காரணம் வந்து குயிக்லேயே பட்ட குயிக்.
அவ்வளோ அவசரமாக அவர்.
ஓ அவர் அவர் அந்த மூவால் தான் நான் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கிறேன்.
ஆ
தனி ஃப்ளைட் வச்சு ஓட்டுற அளவுக்குன்னா இவர்கிட்ட முயற்சி தான்.
இப்போ இப்போ என்ன செய்யலாம்? சரி, அவரை பற்றி நம்ம புற பார்க்கலாம். இப்போ இப்போ என்ன செய்கிறான்?
இப்போ வந்து இது வந்து இது டேஸ்ட்டுக்கு இந்தாகி இந்த இறைச்சி தண்ணியை வந்து இதில் கடைசி கடைசியில் போடக்கிட்ட தான் டேஸ்ட் ஒன்று காட்டும்.
ருசித்தன்மைக்கு
ஆ
இப்போ பாருங்க, கடைசியில் நீங்கள் திண்டு பார்க்க சொல்ல உங்களுக்கு விளங்கும் இதில் டேஸ்ட் எப்படின்னு.
ஆ இப்போ நம்ம தன தனஞ்சய், இப்போ தனஞ்சயை பற்றி சொல்லலாம்.
இதைத்தான் பல்க் அடிக்கிறேன்னு சொல்றேன் ஆசி.
தனஞ்சய நீங்கள் இப்போ இவர் உங்களோட பொஸ்ஸை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களோட ஹெட் ஆஃபீஸ், ஹெட் பாஸ்.
ஆ வக்கீல் தனஞ்சய் உங்களோட பொஸ்ஸை பத்தி ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டு ஒரு
ஊற்றிடுங்க அப்படி
ஓ மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு
வரி சொல்லுங்க மக்களுக்கு.
எனக்கு தமிழால கொஞ்சம் பேச கஷ்டம்.
இன்ஃபர்மேஷன்.
ஆ ஓகே, உங்களோட சப்ஸ்கிரைபர் மார்களுக்கு English தெரியும் தானே?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆ what's what's your language? English?
Can I yeah English
Language Singh Singh China.
Ching Ching சா யா கா யா ச ச ச
Chicago
தமிழும் கொஞ்சம் எங்க பொஸ்ஸா படிட்டு இருந்தாரு, அதால தெரியும்.
ம் கொல்லி மச்சான்.
ஊற்றி விட்டு அது ஊறி
ம் Uh, this one is a wait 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 please wait.
This is the கிராமத்து சமையல்.
கிராமத்து சமையல்.
No, this is a village food, no? You understand?
Yeah yeah yeah
Yeah, this village food. The beautiful village now, yeah, very beautiful. The night movement is very funny movement, no?
yeah under the under the tree, no?
Yeah, under the tree, yeah, under the tree and uh, with our friends, uh, my real, yeah, with the boss, yeah.
With boss.
முட்டை போட்டோம்ல, முடிஞ்சு முட்டை தானே பட்டி
என்ன ஓ ஒன்று கீழே உடனே
Because uh, taste is very beautiful, very, yeah, no?
What is the name of this food?
Uh, this food is name is uh,
dolphin.
Dolphin
Dolphin, Dolphin, yeah.
Dolphin. Yeah
இந்தா
சரியா வரேன்.
ஏ அவருக்கு Hezbollah சாருக்கு
Okay, it's finished now, boss. Huh?
ஓ
அனுப்புங்களோ video.
Yeah, it's the finish now. This.
Okay, என்ன விஷயம்னா இங்கிலீஷால பேச எனக்கு கேளும்.
Oh,
ஏன்டா என்ன நான் சொல்ல வர மக்களுக்கு இங்கிலீஷ் விளங்கிக்கொள்ள கஷ்டம்னு சொல்லி தான் நான் தமிழாலே பேசுகிறேன்.
oh, custom. Yeah, I know.
சரியா? இங்கிலீஷ் தெரியாமல் இல்லை.
You understand your language? Okay, it's fine.
ஏ யா யா Yeah
Yeah, no.
yeah yeah okay
Yeah.
Bossa is a very good person.
பாருங்க,
yeah
Ah, you are?
Ah
Yeah.
சரி, வீடியோ பாரு.
ஓகே. ஓகே.
சரி, ஃபினிஷ் ஆகிட்டு நம்ம வந்து கடைசியாக பேர் இருந்த வரைக்கும் டொலாஃபினில் வந்து நிற்கிறோம்.
யா.
முடிஞ்சு ஃபினிஷிங் டச்.
ஓ.
இப்போ அங்கிட்டு பறக்குது, அதெல்லாம் வந்து அந்த தேவையில்லாத பார்ட்ஸ் பறக்கும். அதான் அந்த சிஸ்டம்.
ஊற்று ஊற்று.
நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
ஆ.
சரி, இப்போ அடுத்தது வந்து நாங்கள் சாப்பிட்றதா மிச்சம்.
ஓ ஊற்று.
ஃபுல்லாக முடிச்சிட்டோம் வேலையை.
ஓ.
அடுப்புமே சரி முடிப்போம்.
ஓகே.
இல்லை, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இதில் போடணும்.
இல்லை இல்லை பேச்சு நல்லா ருசியாகிறா,
இல்ல
கிண்டி விடு ஆச்சு உனக்கு.
குவாலிட்டி ஆகி
இல்ல கிண்டி விடு கீழே கொஞ்ச நேரம் அடுப்புல அடக்க ஆவி ஆயிரும் தண்ணி தண்ணி ஆவி ஆயிரும்.
அது ஆவியா இப்போ பத்திரேனே. ஓகே கேஸ், பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஃபைனல் டச்சப்புக்கு வந்தாச்சு.
மூடி வேணா
கடைசி சாப்பிடக்குள்ள எப்படி இருக்குது டேஸ்ட்டை பற்றி அகில் நம்மளோட தனஞ்சய் சொல்லுவார். ஏன்னா
ப்ரோ, இந்தா இதான் நம்ம எல்லாரும் செஞ்சு எடுத்த டொல்ஃபின். ஆ, நான் ஒன்று பிடிக்க ஒன்று அது அடுத்ததான். ஓ, அதே நான் பிரித்து எடுத்துட்டோம்.
பஸ்ஸா பஸ்ஸா டேஸ்ட் பண்ணி
அவர்
குவாலிட்டி ஆகி ப்ரோ. நீங்கள்
உங்களோட உங்களோட கோலியாக ஒரு ஆள் கொடுத்து பாருங்க.
ம் ப்ரோ, நீங்கள் தின்னு பார்க்குறா ப்ரோ?
இல்ல
நீங்கள் டேஸ்ட் பார்க்குறா? டேஸ்ட்டில் பாருங்க
லசனா என்ன இது?
குவாலிட்டி.
ரசாய் ரசாய்.
தெரியுங்க.
பிரசன்ட் பிரசன்ட்.
சாப்பிட பண்ணி.
முகமது ரிஸ்லான் சொல்லுங்கள், உங்களோட சாப்பாடு எப்படி டேஸ்ட் என்ன மாதிரி?
உண்மையிலேயே இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு சாப்பாடு நாங்கள் திண்டதே இல்லை. எனக்கு அது காரணம் வந்து ஆசி
ம் லைஃப்ல இது ஒரு புதிய மூமெண்ட் ஆயிடுச்சு.
புதிய மூமெண்ட் ஆகி இந்த லைஃப்லேயே ஒரு பெரிய மூமெண்ட், இப்படி ஒரு மூமெண்ட். ஏன்னா நல்ல ருசியாகவும் மிக்குதே.
ம் அதுக்கு முக்கியமான காரணம் சிங்கப்பூர்ல இருந்தா.
ஓ கோ கோகி பாபு.
சிங்கப்பூர்லேருந்து வந்து கோப்பி எங்கடா?
மலேசியாடா.